He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
IPL கச்சேரி களை கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. ரசிகர்கள்லாம் வந்து உற்சாகமாக இந்த 40 நாள் திருவிழாவை கொண்டாட தயாராகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மார்ச் 22ஆம் தேதி முதல் போட்டி டெல்லிக்கும் பெங்களூருக்கும் நடக்குது. ரெண்டாவது போட்டி 23ஆம் தேதி த ரைவல்ரி சென்னை வர்சஸ் மும்பை போட்டி சேப்பாக்கத்தில் 23ஆம் தேதி நடக்க இருக்குது. ரசிகர்கள்லாம் இப்போவே வந்து தார தப்பட்டையோட எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க, செலிப்ரேஷன் மோடுக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, CSK சென்னை சூப்பர் கிங்ஸோட பிளேயிங் 11 எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை தொடர்ச்சியாக வீடியோடைய முடிவில் எம்எஸ் தோனி என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, 2 பவுலர் வந்து எனக்கு எப்போவுமே சிரமத்தை கொடுக்குறவங்களா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அந்த 2 பவுலர் யாரு அப்படிங்கிறதையும், அதே மாதிரி Yuzvendra Chahal number 1 spin bowler Yuzvendra Chahal, 2 batsman எப்பயுமே நான் பந்து போட பயப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. அந்த 2 பேட்ஸ்மேன் யார் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவுடைய முடிவில் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம பிளேயிங் 11 பற்றி பார்ப்போம். இப்போ பிளேயிங் 11 பற்றி பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங்கில் யார் அப்படின்னா நம்ம டெவான் கான்வேயும் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட், இவங்க 2 பேரும் தான் ஓப்பனிங் இறங்க போகிறாங்க. இந்த பேர் பல போட்டிகளில் கடந்த போட்டிகளில் ரொம்ப சிறப்பாகவே துவக்கம் பண்ணி அருமையான ஒரு துவக்கத்தை கொடுத்துருக்காங்க. அதே போல் ஒன் டவுன் யாருன்னு பார்த்தா சாம்பியன்ஸ் டிராஃபி தொடர் நாயகன் ரச்சின் ரவீந்திரா ஒன் டவுனில் இறங்குவாப்புல. செகண்ட் யாருன்னு பார்த்தா ராகுல் திரிபாதி. இவர் ஒரு வந்து செம்மையான ஆல்ரவுண்டருங்க. இந்த ராகுல் திரிபாதி வந்து செம்மையான ஆல்ரவுண்டர், அதிரடியாக ஆடக்கூடிய மனுஷன், சூப்பராக எடுத்திருக்காங்க. இவர் வந்து 4வது இடத்துல. அஞ்சாவது இடத்துல யாருன்னு பார்த்தா நம்ம ஆரிச்சாமி நம்ம சிவம் துபே வந்து அஞ்சாவது இடத்துல விளையாடுறாப்புல. இவரை பற்றி நமக்கு சொல்லவே தேவையில்லை. ஸ்பின் பவுலர்கள் வந்து களத்தில் வந்தாங்க அப்படின்னா கதற கதற அடிக்கக்கூடிய ஆள் இந்த நம்ம சிவம் துபே. 6, 7, 8 இந்த 3 இடங்கள் ரிசர்வ் மாதிரி. ஆறாவது இடத்துல ரவீந்திர ஜடேஜா, ஏழாவது இடத்துல தலை ஒரே தலை MS Dhoni, எட்டாவது இடத்துல ரவிச்சந்திரன் அஸ்வின். இது 8 இடங்கள் வரைக்கும். 9, 10, 11 இந்த 3 இடங்கள்ல நம்ம நூர், ஆப்கானிஸ்தானை சேர்ந்த முகமது நூர் எடுத்து வச்சிருக்காங்க. முகமது நூர் அப்படி இல்லை சுட்டி குழந்தை நம்ம ஷாம் கரன், இவங்க 2 பேர்த்துல ஒரு ஆள் 9வது இடத்துல. 10வது இடத்துல அன்சுல் கம்போஜ் அப்படிங்கிற ஒரு லோக்கல் பிளேயர், நல்ல தரமான ஆல்ரவுண்டர், ஒரு 10வது இடத்துல. 11வது இடத்துல நம்ம இலங்கையோடைய செல்லப்பிள்ளை ஃபதிரானா 11வது இடத்துல. இப்படி தான் பிளேயிங் 11 வந்து சிஎஸ்கேக்கு கட்டமைக்கப்பட்டிருக்குது. இது தவிர இம்பேக்ட் பிளேயராக நம்ம விஜய் சங்கர், இல்லாட்டா முகேஷ் சௌத்ரி, இவங்க 2 பேர்த்தில் யாராவது ஒரு ஆள் இம்பேக்ட் பிளேயராக வந்து செயல்படுவாங்க. மொத்தத்தில் இந்த அணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா நல்லா வந்து allrounder, spin bowler, opening batsman, allrounder சொல்லிட்டு நல்ல கலவையில் டீம் வந்து நல்லா செட்டாகி இருக்குது. ஏற்கனவே 5 முறை வந்து சென்னை வந்து டைட்டில் அடிச்சிருக்காங்க. இந்த முறை 6வது முறையும் டைட்டிலை எடுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு முடிவோட இறங்குறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வீடியோவுக்கு ஆரம்பத்தில் நான் சொன்னேன் இல்லையா, தோனி வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காப்புல, 2 பவுலர் வந்து எப்போவுமே நான் எதிர்கொள்ள ரொம்ப கடினமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த 2 பவுலர் யாருன்னு பார்த்தா, ஒன்று தமிழக புலி VarunSakkaravarthi, ரெண்டாவது Sunil Narine, West Indies player Sunil Narine. இந்த 2 பிளேயரையும் நான் எதிர்கொள்ள எப்போவுமே சிரமப்பட்டிருக்கேன் அப்படின்னு ஓப்பனாகவே பேசியிருக்காப்புலங்க மனுஷன். அவங்க 2 பேருமே எப்போதுமே தோனி விக்கெட்டை அதிகமாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதும் இங்கே நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது. அடுத்ததாக நம்ம யுஸ்வேந்திர சாகல், அவர் என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, நான் பந்து ஓடவே பயப்படுற 2 பேட்ஸ்மேன் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒன்று நிக்கோலஸ் பூரன், 2 சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஹென்ரி கிளாசன். இவங்க 2 பேரும் மனுஷங்களே இல்லை, 2 பேருமே காட்டு பயலுக. அதனால் அவங்களுக்கு வந்து பவுலிங் போடுறது வந்து எனக்கு எப்பவுமே சிரமமான ஒன்றாக இருந்திருக்கு அப்படின்னு வெளிப்படையாக யுஸ்வேந்திர சாகலும் வெளிப்படையாக சொல்லியிருக்காப்புல. இனி ஒவ்வொரு டீமாக இப்போ நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்துருக்கோம். இனி அடுத்தடுத்து ஒவ்வொரு டீமோட பிளேயிங் லெவனை பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.